அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு காத்திருக்கும் சர்ப்ரைஸ், ஒரே அடியாக கிடைக்கும் மூன்று மாத பொருட்கள். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு புதிய முக்கிய அறிவிப்புகள், பல மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் அவ்வப்போது பல்வேறு புதிய செய்திகளும் பல மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக பல இலவச பொருட்களும் விலை மலிவாகும் ரேஷன் கடை வாயிலாக கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக கொரோனா சமயத்தில் மூன்று மாதங்களுக்கு தேவையான இலவச பொருட்கள் எல்லாமே ஒரே மாதங்களில் வழங்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த திட்டங்கள் மீண்டும் கொண்டு வரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள ஏழை ஏழை மக்களுக்கு உணவு தானியங்கள் ரேஷன் கடை வாயிலாக வழங்கப்பட்டு வந்திருக்காங்க. குறிப்பாக ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, கோதுமை, சர்க்கரை உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் இலவசமாகவும் விலை மலிவாகவும் அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக கைரேகை பதிவு பண்ணது மட்டுமல்லாமல் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வராங்க. அதே போன்று குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் பல்வேறு பொருட்கள் வந்து மீண்டும் புதிதாக கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டு வராங்க. அது மட்டுமல்லாமல் கொரோனா காலகட்டத்தில் மூன்று மாதங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரே மாதங்களில் விநியோகம் செய்யப்பட்டது போல மீண்டும் இந்த திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே போதுமான பொருட்கள் வந்து கூடுதலாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இப்போ இருக்கிற பொருட்களை விட கூடுதலான பொருட்கள் இருப்பதாக தற்போது மத்திய அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது இந்த திட்டங்கள் மீண்டும் கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது மத்திய அரசு இந்த திட்டத்தின் கீழ் ஜூன், ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கான ரேஷன் ஒதுக்கீடு மே மாதத்திலேயே மாநிலங்களுக்கு வழங்கப்படும். இந்த ஆண்டின் மே மாதத்தில் அவ்வாறு வழங்கப்பட்ட நிலையில் அடுத்த ஆண்டிலும் இதே போல வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேவைப்பட்டால் அவர்களுக்கு கூடுதல் அவகாசமும் வழங்கப்படும். இந்த விநியோகம் செயல்பாட்டில் எந்த தடங்களும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. பிரதம மந்திரி கரீப் கல்யாண் திட்டத்தின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ அரிசி மற்றும் கோதுமை வழங்கப்பட்டு வந்தாங்க. இது எல்லாமே தற்போது ஒவ்வொரு மாதமும் சுமார் முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி நான்கு டன் கூடுதலாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தற்போது இந்த திட்டத்தின் மூலமாக ரேஷன் கடை அட்டைதாரர்கள் மற்றும் அனைவருக்குமே இந்த திட்டங்கள் வந்து மூன்று மாதங்களுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள் ஒரே மாதங்களில் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. இப்படி விநியோகம் செய்தால் மக்களுக்கு மாதம் மாதம் ரேஷன் கடைகளை சென்று ரேஷன் பொருட்கள் வாங்கிய அலைச்சல்கள் இல்லாமல் இருக்கும்னு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டங்கள் எல்லாமே தற்போது ஆலோசனை உள்ளதாகவும் மூன்று மாதங்களுக்கு ரேஷன் பொருட்கள் ஒரே மாதத்தில் பயனாளிகளுக்கு மொத்தமாக வழங்கப்படும் இந்த முடிவு இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றும் விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு அறிவிப்பு வந்தால் பொதுமக்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு மாதமும் ரேஷன் கடைகளுக்கு அலையும் சிரமம் இதன் மூலம் குறையும் என அறிவிக்கப்பட்டனர். இதில் நடைமுறை சிக்கல்கள் இருப்பதால் சரியான ஆலோசனைக்கு பிறகு நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.